அப்பதுல இருந்து மிருதங்கத்தை பார்த்தே கை காமிச்சிட்டு ரெண்டு பேரும். எவ்வளவு காசு கொடுத்தீங்க? சூப்பர் சூப்பர்ன்றாங்க மிருதங்கம். சரி, நன்றி நன்றி நன்றி.
அக்காவா? இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய தம்பியா உங்களுக்கு?
அக்கா தானே. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை பிரயோகத்தில் குறிஞ்சி வனத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் அம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரி ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இருந்த பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கோம் நம்ம ஊருக்கு.
என்ன சொல்றீங்க?
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா பக்கம் மேல வாய் திறக்கும். அவ்வளவு ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேர் அழகி. அவ வெளியில வந்தோடனே அவளோட அந்த ஆடை உடுத்திருக்கிறதெல்லாம் பார்த்து பெண்கள்லாம் போராம போட போறீங்க, எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்க கேட்பீங்க.
ஏன்
அவ்வளவு ஒரு அழகு. சின்ன தம்பி கூட குஷ்பு மாதிரி சும்மா இல்ல இல்ல அவ வேற ஊருக்கு போயிருக்கா.
என்ன சின்னதம்பட புஷ்பமாரியா?
அவ அவ அவளுக்கு மட்டும் தான் அது பொருத்தமா இருக்கும். ஆமா
அப்புறம் நான் தான் பிரபு.
சரி, இருந்துட்டு போகுது. யாரு உயிர் போறதை யாரால தடுக்க முடியும்? கத்தி வச்சு உரிப்பாங்க பரவாயில்லையா, இருந்துட்டு போகுது. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களே என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னோன்னு யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, யார் முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். இந்த முருக பெருமானுக்கு எத்தனை நாமங்கள் இருந்தாலும் யானை பண்டாருன்னு சொல்லி ஒரு பேரு முருக பெருமானுக்கு. எந்த கோயில்ல ஒரு ஆள் சொல்லுங்க, எங்க யானை பண்டாருன்னு எங்க முருகருக்கு பேரு? மதுரையில இருக்காரு. யானை பண்டாருன்னு பழனியில முருகப்பெருமானுக்கு பேரு. பழனிக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, முருகரை எந்த கோலத்துல தரிசிக்கணும்னு நினைப்பா பார்த்தா சொல்லுங்க. பெண்கள்லாம் பழனிக்கு போனீங்கன்னா முருகப்பெருமானை எந்த கோலத்துல பார்க்கணும்னு நினைப்பா? ராஜகோலத்துல. ராஜகோலத்துல. ஆண்கள் ஓட்டுல செல்லாத ஓட்டு, பெண்கள் சொல்றதா கேட்பேன் நானு. ஏன் அப்படின்னா ராஜகோலத்துல பார்த்தாதான் நம்மளே ராஜயோகத்துல கொண்டு போய் வைப்பாரு. ஆண்டியா பார்த்தா நம்மளே ஆண்டியாக்கி ஓட வச்சிருவாரு. யாரு சொன்னதுதான் தெரியல.
கிடையாது.
எந்த கோலத்தில் போய் அமர்ந்தாலும் அதே கோலத்தில் போய் பார்ப்பதுதான் சிறப்பு. ஆறு படை வீட்லயுமே தனி சிறப்பு பழனி மட்டும்தான். ஏன்னா பழனி அண்ணன் பழனியில மட்டும்தான் போய் பண்டாரமா உட்கார்ந்துருக்காரு.
சொல்லு.
ஞான பண்டாரம் நாங்க பழனியில இருக்கிறவருக்கு பேரு. ஞானம்னா எல்லாருக்குமே தெரியும், அறிவு. பண்டாரம்னா என்ன? பண்டார பையன், பரதேசி பையன். பண்டாரம் என்பதற்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். இப்ப எல்லா செல்வமும் இருக்கிறவர் ஏன் ஆண்டியா போய் வெளியில உட்கார்ந்துருக்காரு? என்ன காரணம் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு செல்வமே உதவாது ஞானம் தான் உதவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில அமர்ந்துட்டாரு. அப்ப இத்தனை வருஷமா பழனிக்கு போய் முருகரை ராஜ கோலத்தை பார்த்தாலும் இனிமே போய் ஆண்டி கோலத்தை பார்த்துருவாங்க, அப்பதான் காசு தருவாரு அப்படின்னு சொல்லிக்கொண்டு எதுக்காக வந்தேன்? காவலுக்காக வந்தேன். காவலுக்கு வந்த இடத்துல எனக்கு காதல் வந்துருச்சு.
காதலா?
ஆமா, ஏன்
கோபம் வருது எனக்கு.
கூட பெட்டி மறைஞ்சிருச்சு.
சரி விடுங்க. நான் யாரை காதலிக்கிறேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே கோவம் வந்தா எப்படி?
அம்மா
காதலை பத்தி சொல்றேன், அதுக்கப்புறம் யார் காதலிக்கிறேன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் எதுக்காக காதலிக்கிறேன்னு சொல்றேன்.
ம்
ஹலோ ஹலோ, இதுதான்ப்பா நல்லா இருக்கு.
பாத்தியா? கூட நீ சொல்லியே பாரு, இருந்தாலும் பணம் வாங்கிக்குவேன்.
ஹலோ ஹலோ, மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமின சுவாமி, மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமின அழகர் மலையழகா இந்த சிலையழகா, என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமின அழகர் மலையழகா இந்த சிலையழகா, என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமின நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் வந்து மறைந்திருந்தே பார்க்கும் மரும எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பார்வையில் பதம் காண நாணமா, பார்வையில் பதம் காண நாணமா, உங்கள் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா? மாதவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்தே பார்க்கும் நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டே அந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன்.
நாதத்திலே என்னை நான் மறந்தேன், மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? மானாட மலராட மதியாட நதியாட மங்கையவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இசையாட வந்து இவ கைகளாட, சுவையோடு நானாட என்னை நாடி இன்னுமே விரைவில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என்னை ஆளும் சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென்ன? நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். யாரை காதலிக்கிறது தெரியுமா? முருகப்பெருமான் தான். கட்டுனா அவர் தான் கட்டுவேன். முருகப்பெருமான் மாதிரி எல்லாரும் கேட்பீங்க, புள்ள இல்லாதவங்கள முருகர் மாதிரியே புள்ள வேணும்னு. ஆனா யாராச்சும் முருகன் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டிருக்கோமா? கேட்க மாட்டோம். என்ன காரணம்? அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. ஆனா அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு? முருகன் மாதிரி தான் முருகர் தான் சிறந்த கணவரா. எதுல சொல்றாரு? திருப்புகழ்ல சொல்றாரு. வள்ளிக்கும் முருகருக்கும் கல்யாணம் முடிஞ்சு முதலீரவு அன்று வள்ளியுடைய காலை தூக்கி தன் மேல வச்சு அமுக்கி விடுறாரு. வள்ளி அம்மா கேக்குறாங்க, என்ன சாமி ஏன் காலை போய் அமுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முருகப்பெருமான் சொல்றாரு, அம்மா என்ன கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அந்த காட்டுல இருந்து காவல் பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அப்ப உன்னுடைய கஷ்டத்தை நான் தானே போக்கணும்னு சொல்லி தன்னுடைய மனைவி காலை தூக்கி தன் மேல வச்சு அமுக்கி விட்டாரு. யார் சொல்றது? அருணகிரிநாதர் திருப்புகழ்ல சொல்றாரு. அப்ப சிறந்த கடவுள் அவர்தான், சிறந்த கணவரும் அவர்தான் சொல்லிக்கொண்டு முருகர் மாதிரி எல்லாம் புருஷன் வேணாம், முருகனே புருஷனா வேணும்.
ஆ பரவாயில்லையா?
அதனால எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல்னு சொல்லி முடிச்சுட்டு தோழியை போய் சந்திக்க வேண்டும். சோலைமலை வாரும் கோலக்குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலைமலை ஓரம் கோலக்குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா. தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலைமலை ஓரம் கோலக்குயில் பாடும். பார்த்தாலே நான் போட்ட பூவாரமே, படிப்பேனே நம் காதல் தேவாரமே. உன் பேரை நான் சொல்ல தேனூருமே, என் ஜீவன் உன்னோடு இளைப்பாறுமே. பாடி அழைத்தே உனையே வருவாய் குயிலே, சேர துடிக்கும் இதயம் வருவாய் மயிலே. காதல் எனும் ராகம் தாளம் தேடும் இடமே. பாட்டு சத்தம் பாடி வரும் மயிலே நீ வா வா. தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலைமலை ஓரம் கோலக்குயில் பாடும். நான் பாடும் பாட்டென்றும் நீதானையா, நீ இன்றி வாழ்வேனும் நான் தானையா. வாழ்வென்று வாழ்ந்தாலே உன்னோடுதான், வா எந்தன் கண்ணானே என்னோடுதான். ஜீவன் இருக்கும் வரைக்கும் உனையே நினைக்கும், சேர துடிக்கும் இதயம் உனையே அழைக்கும். கூட வரும் காலம் நேரம் என்றே பிறக்கும். சோலை மலையோரம் பாட்டு சத்தம் பாடி வரும் குயிலே நீ வா வா. தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் கோலக்குயில் பாடும். இப்பேற்பட்ட காதல் நன்றி. கைத்தறிய உள்ள.
நன்றி நன்றி கலந்த வணக்கம். முருகப்பெருமான காதலிக்கிறேன்னு சொன்னோன்னே உங்க யாருக்கும் கோவமே வரலையா?
கோவம் அவ்வளவு கோவம் வருது, எல்லாத்தையும் அடக்கிட்டு உட்காந்து.
தன்னடக்கம்.
இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் சகோதரி மதுரை மீனாட்சி அவர்களுக்கு மதுரை மீனாட்சி அவர்களுடைய தீவிர ரசிகர் முருகன் பாடல் பாடினால் இன்னும் மகிழ்ச்சி என்று கூறி ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
என்ன உடைய நீங்க கொடுத்த அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளத்திற்கு எனது சார்பாகவும் நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம். என எத்தனை கலைகள் வந்தாலும் ஆடல் பாடல் நிகழ்ச்சி கரகாட்டம் சொல்லி எத்தனை கலைகள் வந்தாலும் இன்னும் நாடக கலையை வளர வைத்துக் கொண்டிருக்கும் கிராம பொதுமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். முருகர் பாடல் உம் அதனால இந்த முருகப்பெருமான் மீது பிரதான பண்ண முடியாது. அதனால முருகரை காதலிக்கிறேன்னு சொல்லுவங்க யாருக்கும் கோவமே வரலையா?
கோவம் அவ்வளவு கோவம் எல்லாத்தையும் அடக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணி.
ஏன் யாருக்காக காதலிக்கிறேன்?
ஆ யாருக்காக ஒண்ணும்
உங்க எல்லாருக்காக தான் காதலிக்கிறேன்.
அது எப்படி?
புரியலையே.
நாளைக்கு முருகருக்கு எனக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வருவீங்களா?
வருவீங்களாவா?
வருவீங்களா? அப்படி வந்தீங்க அப்படின்னா உங்க எல்லார் கையிலையும் ஓடு கொடுத்து அனுப்புவேன்ல
எதுக்கு அம்மா தாயே பிச்சை எடுக்கவா என்ன பண்ண?
திருவோட.
ஆ
அதுக்குள்ள இன்னும் நாள் இருக்கு கிடையாது. சிதம்பரத்துல இருக்க இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள், அதுல இருக்க ஒண்ணு ஒண்ணா கொடுப்பேன். நீங்க என்ன பிள்ளை குட்டியோட பொழைச்சுப்பீங்களா?
புள்ள குட்டியோட நாங்க பூரா காவல்துறை ஸ்டேஷன்ல தான் உட்காந்து.
ஏங்க அப்படி கிடையாது.
அது பூரா இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது.
நம்ம குடும்பத்தெல்லாம் பொண்ணு எடுத்துட்டா மாப்பிள்ளைய கொண்டு போய் எங்க நிப்பாட்டுவோம்?
அதெல்லாம் நிப்பாட்டிடுவோம் நிப்பாட்டிடுவோம்.
ஏ நல்ல நிலைமையில தான் நிப்பாட்டுவோம். எத்தனை வயசுல காதலிச்சேன்? இது ஐந்து வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த வழி வேலையை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது. புனிதமான காதல், தெய்வீகமான காதல்.
ஆ
கட்டுனா அவரை தான் கட்டுவேன்,
இல்லைண்ணா
இல்லைன்னா
அதனால அவரை தான் கட்டுவேன்.
வேற வழி
காதலிச்சவனே கரம் பிடிக்க வேணும் நான் ஒரு குறிக்கோளோட வாழ்ந்துட்டு இருக்கேன்.
பரவாயில்லம்மா, நீ அண்ணன மாதிரியே இருக்கு, அப்படிதான் இருக்க.
எத்தனாவது காதல்? அதனால எப்பேற்பட்ட காதல்? அஞ்சரை புடிங்க சுதிய
வச்சுக்கிறதேன்.
அஞ்சரை. அழகான பழனி மலை ஆண்டவா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா, வலிமையில்லாதனே வாவடி வேலனே, வலிமையில்லாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. இணையாளும் பெருமாளே நீ வேலவா, இடியேனும் உனை பாட அருள்வாயையா முருகா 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 முருகா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் நாடி பெருகிட நல்லருள் செய்வார், தீயதெல்லாம் உர தேய்த்து கருகிட திருவருள் புரிவார். தீயதெல்லாம் உர தேய்த்து கருகிட திருவருள் புரிவார். நல்லதெல்லாம் எமை நாடி பெருகிட நல்லருள் செய்வார், தீயதெல்லாம் உர தேய்த்து கருகிட திருவருள் புரிவார். உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா முருகா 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 முருகா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி மயிலாதனே வாவடி வேலனே, வள்ளி மயிலாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா.